Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்து இந்த ஒரு விஷயம் வந்து லைஃப்ல எல்லாருமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். என்ன அப்படின்னா வந்து ஒரு சில நேரம் வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கும்.
ம்.
நம்மளை வந்து அந்த நெருக்கடியை வந்து நம்மளால தாங்கிக்கவே முடியாத ஒரு சரியா நெருக்கடியான சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலையில இருந்து எப்படி வந்து நம்ம நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜெபிக்காத ஆட்கள்லாம் கிடையாது. நம்ம ஜெபிப்போம், குடும்ப ஜெபம் பண்ணுவோம், ஆஹ் துதி இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணுவோம். எப்பயுமே பண்றது ரெகுலரா பண்றது பண்ணுவோம். இதையும் தாண்டி நம்ம என்ன பண்ணா நம்ம இந்த நெருக்கடியான சூழ்நிலையில இருந்து நம்ம வெளியே வரலாம் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம பாஸ்டர்ட்ட வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், ஏன்னா அவங்களும் வந்து நிறைய நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில கடந்து போயிருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய பிராக்டிக்கலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம கேட்க போறோம். அவங்க எப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இருக்கும்போது எப்படி அவங்க வெளியே வந்தாங்க. நெருக்கடியான சூழ்நிலைனா என்ன அப்படின்னா நமக்கு ஒரு சில நேரம் கடன் தொல்லை வந்து நமக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்கும்.
ம்.
ஏன்னா வயது போயிருச்சு அப்படின்னா அந்த திருமணம் ஆகலை அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை ஒரு எப்படியும் ரொம்ப ஒரு ப்ரெஷரா இருக்கும். வேலை ஸ்தலத்துல இருக்கும், வாழ்வாதாரத்துக்கு வந்து ஒரு நெருக்கடியான ஒரு ஃபைனான்ஸ், தொழில், வேலை, இது எல்லாமே வந்து ஒரு சில நேரம் ரொம்ப நெருக்கடியா நிற்கும்.
வாழ்வாதாரத்துக்கும். ம். தொழில், வேலை. ம்.
அப்படியே நம்ம கண்ணு கையெல்லாம் பிடிச்சு இழுக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம எப்படி வந்து ஜெயம் பெறது அப்படின்னு பாஸ்டரோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்கலாம்.
ஆ இது ஒரு நல்ல கேள்வி தான். நல்ல இதுதான். என்னுடைய வாழ்க்கையில் எப்படின்னா, நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பயங்கர நான் குடிகாரனாக இருந்திருக்கேன்.
உம்
குடி பழக்கத்தில், பொதுவாக குடி பழக்கத்தில் இருக்கவங்க கடன் இல்லாமலாம் இருக்காது.
கண்டிப்பா
சம்பாதிக்கிறத ஒன்றே அடிக்க எல்லாம் கடன் வாங்கினாலும் குடிச்சிடணும் அப்படின்ட்டுங்கனால அது கடன் பயங்கரமாக இருந்துச்சு.
புடிச்சிடணும்
அந்த நாட்களில் வந்து எனக்குன்னா பாஸ்டம்மா மட்டும்தான் கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கல. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு இப்போ அரசியல்வாதிகிட்ட போய் பணம் கொடுத்து எப்படியா செய்வேன். நான் சொல்கிறது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாலே லட்சக்கணக்கில் கொடுத்து அவங்க எப்பவும் போல் ஏமாற்றிட்டாங்க, வேலையும் கிடைக்கல.
முன்னாடி.
ஸோ அது மேலே கடன் மேலே கடன். ரட்சிக்கப்பட்டுட்டேன். ஒரு சந்தோஷம் நல்லா இருக்குது, குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம் இருக்குது, ஆண்டவருக்குள்ளாக இருக்கிறேன். ஆனால் கடன் நெருக்கம் இருக்குது.
உம்
அப்போ அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் எனக்கு ஒரு எனக்காக ஒரு சட்டத்திட்டத்தை போட்டு ஆண்டவர் ஒரு அரசாங்க வேலையை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார்.
உம்
அந்த சட்டத்தை அதுக்கப்புறம் எடுத்துட்டார்.
எடுத்துட்டாங்க.
நான் வே அரசாங்க வேலையில் ஜாயின் பண்ணேன். வேலைக்கு ஜாயின் பண்ண பிறகும் ஒரு சில வருடங்கள் நான் வந்து அந்த கடன் பிரச்சனையோடு இருக்கும், நெருக்கங்கள் வரும்.
உம்
ஃபோன் வந்துட்டாலே தலையை கை வச்சுட்டு ஓடுவோம். நீ எடுமாங்க, நீ எடுங்களாம், பாஸ்டர் மாட்டேன் நீ எடுமே எடுமே, இல்லை அவங்க நீ எடுங்கம்மாங்க. ஏன்னா கடன் கேட்பாங்க.
வெளியே ரொம்ப என்ன தலை காட்ட முடியல, பேச முடியாத ஒரு கட்டாயம், இக்கட்டான தூக்கம் வர முடியாது.
தலை காட்ட முடியாது.
ஆனாலும் ஆண்டவர் வந்து ஆண்டவருக்குள்ளாக தான் இருந்துகிட்டே இருக்கேன். நான் ஆண்டவருக்குள்ளாக தான் இருந்துகிட்டு இருக்கேன். ஆண்டவர் இப்படி செஞ்சிட்டு இருந்தார். ஒரு சமயம் அந்த ஈஸ்டர் சமயம் தான் நான் கொஞ்சம் அதிகமாக ஃபாஸ்டிங் போடுவேன் எப்போவுமே. அந்த சமயத்தில் ஃபாஸ்டிங் போடணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு சோத்திர பலிகள், நான் பொதுவாக இந்த ஒரு அஞ்சு காரியம் தான் ரொம்ப ஆண்டவருக்குள்ளாக இருப்பேன். அதுதான் உங்கள்கிட்ட அதிகமான நேரத்தை நான் சொல்லி கொடுத்துருப்பேன். சோத்திர பலிகள், துதிக்கிறது, வேத வாசிக்கிறது, ஜெபிக்கிறது, தியானிக்கிறது, இதை தான் நான் அதிகமாய் பண்ணுவேன். அது அதில் தான் எனக்கு ஒரு அக்கினி கிடைக்கும், ஒரு அபிஷேகம் கிடைக்குது, அந்த ப்ரெசன்ஸ் கிடைக்குது, எனக்கு அதில் தான் விடுதலையும் கிடைக்குது.
விடுதலை.
அப்போ இந்த இதெல்லாம் நான் சாதாரணமாக காலை ஜபம், ஜபம், அது ஃபாஸ்டிங்கு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆண்டவர் வந்து இன்னும் இதுக்கு அப்பாற்பட்டதான ஒரு காரியத்தை நீ பண்ணு, நீ பண்ணு அப்படின்னு. அப்போ நான் ஆண்டவர் நான் எனக்குள்ள எல்லாத்தையுமே நான் நான் ஆண்டவர் கையில் முழுசாக ஒப்படைச்சிட்டேன். குடும்பத்தை, பிள்ளைகளை எல்லாத்தையுமே ஆண்டவர் கையில் ஒப்படைச்சி, ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்படைச்சி தான் ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆண்ட ஒரு சின்ன ஏவுதல் இருக்குது, ஏதாவது பண்ணு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் திடீர்னு நான் வேலை பார்த்துட்டு இருக்க டைம் எப்படின்னா, அங்கே காலையில் பத்தரை மணியோடு எனக்கு முடிஞ்சிடும் அந்த வேலை.
ம்.
அந்த நாலு மணி தான் இருக்கும். அந்த கேப்பில் யாருமே இருக்க மாட்டாங்க. நான் மட்டும்தான் கொஞ்சம் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி வர்றதுனால அந்த இடத்துல இருப்பேன். இங்கேயே பைபிள் வச்சுருப்பேன், பாட்டு புக்கு வச்சுருப்பேன், எல்லாமே வச்சுருப்பேன். நான் பாட்டு ஜெபம் பண்ணி சோத்திரம் பண்ணி தியானிச்சுட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அந்த அந்த சமயத்தில் ஆண்டவர் சொன்னார், இந்த சமயத்தில் நீ பாட்டு பாடு. ஆரம்பித்தேன். உண்மையிலே ஆரம்பித்து காலைல பத்தரை மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் சாப்பாடு எதுவுமே சாப்பிடாம ஆரம்பித்தாச்சு. வெறும் தண்ணி மட்டும்தான் இடையில எல்லாம் தண்ணி குடிச்சிருக்கேன். நாலு மணி வரைக்கும் எப்படி பாடுனேன்னு யாருக்குமே தெரியும். அது எனக்கு உண்மையில அந்த அளவுக்கு பாடுற அளவுக்கு எனக்கு பாட்டெல்லாம் தெரியுமா எனக்கு தெரியும்.
சரி.
எனக்கு எந்த ராகத்தை வச்சு பாடினேன், என்ன விவரம் எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் நாலு மணி நேரம் நான் பாடிக்கிட்டே இருக்கேன். நாலு மணி வரைக்கும், பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும் பாடிக்கிட்டே வந்து பாடி முடிச்சிட்டேன்.
பத்தரைல இருந்து நாலு மணி வரைக்கும்.
பாடி முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷம். நான் இதை இப்போ எதுவுமே எதிர்பார்க்கல, ஆண்டவர் சொன்னார்னு சொல்லிட்டு செஞ்சேன்.
ம்.
கரெக்டாக ரெண்டு நாள் கழித்து டிஸ்பென்சரியில் வேலை பார்க்குறவங்க எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொருத்தராக லோன் போடுறீங்களா, லோன், அதாவது ஒரு பேங்க்கில் வந்து நீங்கள் ஒரு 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 ஆறு பேர் எட்டு பேர் வாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் லோன் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
ம். ம்.
ஏதோ ஒரு சகோதரி போயிருக்காங்க, அவங்க வந்து ஒரு எட்டு பேர் கூட்டு வாங்க, நான் உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி சாதாரணமாக பேங்க் லோன் தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க.
ம்.
இப்போ இப்போ கூ இப்போ ஆதார் கொடுத்தா கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்காங்க, வீட்டில் வந்து கொடுக்காங்கல்ல, அப்படியெல்லாம் லோன் அப்போல்லாம் கிடையாது.
இப்போ ஈஸியா இருக்கு. ம்.
அந்த நாட்களில் நீங்கள் எவ்வளவுதான் பேங்க்ல போய் அலைஞ்சாலும் தான் லோன் கிடைக்காது.
ம். ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஆறு அந்த ரேஞ்சில்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஆறு ரேஞ்சில் அந்த லோன்லாம் அவ்வளோ சீக்கிரமாலாம் யாருக்குமே கிடைக்காது.
ம்.
எவ்வளோ அரசாங்கம் இருந்தாலும் தான், அரசாங்கத்தில் இருந்தாலும் தான் லோன்லாம் கிடைக்கவே கிடைக்கும்.
எதுல இருந்தாலும். ம்.
ஆனால் அந்த சூழ்நிலையில் அன்னைக்கு ஏதோ ஒரு சகோதரி மூலியமாக அவங்க கேட்ட உடனே வாங்க அப்படின்னு. அப்போ ஏன்ட்ட கேட் ஏன்ட்ட கேட்டாங்க, எனக்கு எவ்வளவோ தேவை இருக்குது.
ம்.
உடனே நான் வந்து எவ்வளோ தருவீங்க அப்படின்னு அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு லட்ச ரூபா தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் அப்புறம் வீட்டில் போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு வந்துட்டேன்.
<laughs>
வந்துட்டு வீட்டில் வந்து பார்க்குறேன், எங்கள் மனைவிட்ட சொன்னேன் லிஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு. யார் யாருக்கெல்லாம் கடன் பூமியில் இந்த மனுஷன் இருக்கிற பூமியில் இருக்க மனுஷன்ட்ட கடன் லிஸ்ட் எடுங்கன்னு சொல்லி லிஸ்ட் எடுத்து பார்த்தா ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் கடன்.
ம்.
நான் மறுநாள் அவங்ககிட்ட போய் சொன்னேன், எனக்கு நான் வருவேன், ஆனால் எனக்கு ரெண்டு லட்ச ரூபா கடன் கொடுத்தீங்கன்னா வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க யார் யாருக்கெல்லாமோ ஃபோன் பண்ணுறாங்க, இவருக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருங்க அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு சொல்லி யார் யாருக்கெல்லாமோ ஃபோன் பண்ணி கடைசியில் ஓகே பண்ணி வாங்கிட்டாங்க. ஓகே ஓகேன்னு சொல்லி அவ்வளோதான், ஒரு ரெண்டு கையெழுத்து தான் போட சொன்னாங்க, போட்டாங்க.
ம்.
மறுநாளே ரூபாய் கொண்டா கையில் கொடுத்துட்டாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கையில் கொடுத்துட்டாங்க. சில டெபாசிட் வச்சுக்கணும் நீங்கள் இது அதுன்னு சொல்லி கணக்கு போட்டு வச்சுட்டு மீதியை நீங்கள் வந்து பேங்க்கில் டெபாசிட்டாக இருக்கணும் கடன் இருக்க வரைக்கும்னு சொல்லி வச்சுட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி எடுத்து எவ்வளோ தெரியுமா, ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம்.
ம்.
மிக சரியாக எழுபத்தி ஐயாயிரத்தை அப்படியே அழகாக கையில் கொடுத்தாங்க. அந்த ஆயிரம் கூட ஆண்டவர் ஒரு தரிசனத்தில் ஒரு பாஸ்டர்கிட்ட கொடுங்கன்னு சொன்னார். அந்த பாஸ்டர்கிட்ட நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டோம். ஆண்டவர் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமாக பார்ப்பட்டதா ஏதோ ஒன்று நம்ம ஆண்டவருக்காக செய்யும்போது நம்ம சாதாரண இருக்க நடைமுறையை விட்டுட்டு அப்பாற்பட்டதாகனா ஒரு காரியம் ஆண்டவருக்காக ஏதாவது நம்ம பிரயாசப்பட்டோம்னு வைங்களேன், கண்டிப்பாக நிச்சயமாக பதில் கொடுப்பார்.
ம். ம்.
ஏன்னா இந்த விஷயத்தில் அந்த கடன்கிறது வந்து எப்படி கடன் பட்டவங்களுக்கு தான் தெரியும்.
அது அவருடைய நெருக்கங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம தொண்டைய பிடிக்கும்.
நெருக்கங்கள், கண்ணீர்கள், அங்கலாய்ப்பு.
ஏன்னா ஒரு சில நேரம் சோறு வந்து உள்ள இறங்காது. ஏன்னா குடும்பத்துல எல்லாருக்குமே வந்து அது ஒருத்தவங்களுக்கு மட்டும் அந்த வலி இருக்காது, குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே அந்த வலி இருக்கும். எல்லாருடைய மூஞ்சியும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு பேய் அடிச்சு இருள் அடிச்ச மாதிரிதான் இருக்கும். அந்த கடன் இருந்தா அதுவும் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது சாப்பாடு வந்து ஒரு நிம்மதியா ஒரு ரெண்டு வாய் சாப்பிட முடியாது. ஓரளவு கடன் பட்டவர்களுக்கு அது அதனுடைய வேதனை வந்து புரியும் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஆண்டவர் வந்து கரெக்டான அந்த ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அப்போ அந்த அந்த கால அப்ப இருந்த நிலைமையில இருந்த ஒரு கடன்களை வந்து ஆண்டவர் வந்து அடைக்க வந்து ஆண்டவர் கிருபை தந்தார்.
ம் ம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இனிமேல்லாம் அந்த கடன்லாம் திரும்பி வராதுன்னு நினச்ச ஆட்களை கூட நாங்கள் கூப்பிட்டு கொடுக்கும்போது உண்மையிலே உங்கள் ஆண்டவர் பெரியவருங்க, நீங்கள்லாம் திருப்பி கொடுப்பீங்கன்னு யாரும் நினச்சி கூட பார்க்கல.
நினைச்சேன். உம் நீங்க திருப்பிலாம் கொடுப்பீங்கன்னு நினை
அவ்வளோதான், நீங்கள் உங்களை பா நினைக்கும் போது அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஆண்டவராக பார்த்து உங்களுக்கு கொடுத்துட்டாரு.
உம்
ஆண்டவர் தான் அவங்களை எங்களுக்கு கொடுக்க வச்சிருக்காரு அப்படின்னு அவங்க ஆண்டவரை இயேசுவை மகிமைப்படுத்தினாங்க.
ம். ம்.
நமக்கு உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும்படியாக நம்ம வந்து அலை பாஞ்சிட்டு போயிடக்கூடாது. அலை பாஞ்சிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் அலை பாயாம ஆண்டவருடைய சமூகத்துல நான் ஏதாவது உமக்காக செய்யணும் ஆண்டவரே, எனக்கு ஏதாவது செய்யுங்க.
ம். இல்லாட்டினா இவங்களுக்கு வெளிப்படுத்தி பாஸ்டருக்கு வந்து வெளிப்படுத்தி கொடுத்த மாதிரி ஆண்டவர் வந்து திடீர்னு இந்த பிரச்சனைக்குன்னே இல்ல, திடீர்னு பாட்டு பாடுங்க அப்படின்னு ஆண்டவர் வந்து உம் உம் யாருக்குமே தெரியாது.
இல்லை நான் ஆனால் கடன் எனக்கு இப்படி தீரும்னு எனக்கு தெரியாது, எனக்கு அப்படியெல்லாம் தெரியாது, எனக்கு அதெல்லாம் சொல்லவே இல்லை.
உம்
ஏதோ ஒன்று திரும்ப ஏதாவது ஒன்று சாதாரண நடைமுறையை விட்டுட்டு வேற ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது தான் என் மனதில் ஏவுதலாக இருந்ததே ஒழிய, ஆனால் அதை பார்த்து தேவன் உடனடியாக அந்த பிரச்சனை தீர்வு கொடுத்தார்.
உம்
ஒரு கால் இப்படி கூட இருக்கலாம், இந்த கடன் பிரச்சனை தீர்க்கணும்னு சொன்னா இவ்வளவு துதி துதிச்சாதான் அந்த எதிரிகள் எதிரிகள் கோட்டை உடையும்னு சொல்லி ஆண்டவர் நினைச்சிருக்கலாம்.
உம் துதி செலுத்தணும். இந்த கோட்டைகள்லாம் வந்து உம்
இது வந்து ஆண்டவர் மறைமுகமா சொல்லியிருக்கலாம், சொல்றாரு.
உம்
இது எல்லா விஷயத்தையும் ஆண்டவர் வந்து நேரடியா உனக்குள்ள பிரச்சனை இப்படிதாங்க, உனக்குள்ள பிரச்சனை நிறைய பேர் இதை அதை எதிர்பார்க்குறாங்க.
உம்
எது நிறைய பேர் என்ன எதிர்பார்க்க, உனக்குள்ள பிரச்சனை இதாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகணும், கடந்து போகணும். ஆனால் ஏன்னா ஆண்டவர் அனந்த ஞானம் உள்ளவர், நம்ம ஆன ஞானத்துல ரொம்ப குறைவுள்ளவங்க. அவர் பேசுகிற விதமும் நம்ம பேசுகிற விதமும் நிறைய வித்தியாசப்படும்.
உம்
ஸோ அதனால ஆண்டவருடைய சமூகத்துல அதிகமாய் காத்திருக்கும் போது அவர் சொல்ற பிரகாரம் நீங்க செஞ்சீங்கன்னா, அவர் சொல்றதை ஆவியானவர் சொல்றதை நீங்க அதுக்கு கீழ்ப்படிஞ்சு செவ்வையா செஞ்சீங்கன்னா ஆண்டவர் அதுக்கு உண்டான பிரதிபலனை கண்டிப்பா கொடுப்பார். அதுக்கு ஒன்றும் கொடுக்காம இருக்க நீங்க பட்ட பிரயாசம், நீங்க பத்தரை மணில இருந்து நாலு மணி வரணும்னா அஞ்சரை மணி நேரம் பட்ட பிரயாசத்துக்கு உண்டான பலன் ஆண்டவர் தந்தார்.
உம் நான்
அப்படிதான் நீங்க பண்ணணும். நீங்க திருமண காரியமா இருக்கலாம், குழந்தை காரியமா இருக்கலாம், நீங்க எந்த மாதிரி கடனா இருக்கலாம், எந்த மாதிரி சூழ்நிலைய சமாதானம், கணவன் மனைவி சமாதான கேடா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரிதான், ஏதாவது ஆண்டவருக்கு அப்பாற்பட்டு செய்யுங்க செய்யுங்க.
கடனா இருக்கலாம். உம் உம்
ஆண்டவர் சாதாரண ரொட்டீனா குடும்ப ஜபம், சாதாரணமாக துதிக்க, அது சாதாரணமாக சர்ச்சுக்கு போகிறது வர்றது, கூட்டத்துக்கு போகிறது, இதை தாண்டி ஏதாவது செய்தி கேட்கறது, இதெல்லாம் தாண்டி ஏதாவது ஆண்டவருக்காக செய்யணும்னு சொல்லி பிரயாசப்படுங்க.
உம் இதையும் தாண்டி உம்
நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு
இல்ல இல்லைன்னா ஜெபம் பண்ணுங்க, ஆவியானவரே கூட வெளிப்படுத்துவாரு.
ஆ அது
ஏதோ ஒண்ணு, எப்படியோ ஒண்ணு, ஏதோ ஒரு மூலியமா கூட இந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு ஆவியானவர் வந்து ஒரு உந்துதல் கொடுத்து வெளிப்படுத்துவாரு.
நான் ரட்சிக்கப்பட்ட நாளுக்கு வந்து நான் துதிக்கிறதெல்லாம் ரொம்ப நான் துதிச்சிருக்கேன்.
உம் உம் ச- உம்
ஏகப்பட்டதை நான் நான் பாட்டு ராகம் இருந்தாலும் இல்லாட்டாலும் நான் பாட்டு எங்கள் பிள்ளைங்க கூட சொல்லுவாங்க, எப்பா இந்த ராகம் கிடையாது இந்த பாட்டுக்கு அப்படிம்பாங்க.
உம்
நான் எனக்கு அது தெரியாது, ராகம் தெரியாது எனக்கு. ஆனால் நான் தெரிஞ்ச பாடலை நான் பாடினேன், அவ்வளோதான்.
உம்
அப்படி நான் பாடிக்கேன்.
உம்
ஆனால் நிறைய துதிச்சிருக்கேன். ஆனால் பர்டிகுலராக அன்னைக்கு வந்து இப்படி நீ பண்ணு அப்படின்னு நான் சொ ஆண்டு சொன்னதை நான் கீழ்ப்படிஞ்சதுனால அதனுடைய பலன்.
வேற இந்த ஒரு உம் உம்
அது மாதிரி ஆவியானவர் உங்கள்கிட்ட வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும்போது, ஆவியானவர் உங்கள்கிட்ட பேசும்போது ஆண்டவர் தெளிவாக பேசும்போது அதுக்கு நீங்கள் கீழ்ப்படிய பாருங்க.
உம்
நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், விடுதலை கிடைக்கும்.
ம்.
எதுவாக இருந்தாலும் சரிதான், அது பிசாசின் போராட்டமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரிதான், ஆண்டவர் நிச்சயமாக ஒரு தீர்வை ஆண்டவர் தருவார்.
ம்.
உங்களுக்கு பிரத்யட்சமாக நாற்பது நாள் ஃபாஸ்டிங் போடுங்க அப்படின்னு சொன்னால் போட்டுருங்க, அதை போட்டுருங்க.
ஏன்னா ஒரு சில நேரம் வந்து நாற்பது நாள் முடியறதுக்கு முன்னாடியே கூட ஆண்டவர் வந்து நமக்கு வந்து தந்துடுவாரு.
எங்களுக்கெல்லாம் நிறைய தடவை கொடுத்துருக்காரு.
நிறைய நாள் அந்த மாதிரிதான் நடந்தது.
பதினெட்டு நாள், இருபத்தி மூணு நாள், இருபத்தி எட்டு நாள்லாம் எங்களுக்கு அந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துருப்பாரு.
இருபது நாள். உம். உம். என்ன நம்ம செய்யறோமா அப்படிங்கறத ஆண்டவர் நம்மளுடைய இருதயத்தை பார்ப்பாரு. என்ன ஆண்டவர் உங்ககிட்ட செய்ய சொல்றாரோ, உங்ககிட்ட உங்களுடைய பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி ஆவியானவர் என்ன செய்ய, ஒரு எப்படி சொல்ல, நார்மலா தாண்டி உம்
ம் ஆனா உங்க சோதனையை தாண்டி உங்களால முடியாத ஒண்ணை வந்து செய்ய சொல்ல மாட்டார், கண்டிப்பா சொல்ல உங்களால.
செய்ய கண்டிப்பா. உம்.
ஏன்னா தேவன் அறிகிற தேவன், அவருக்கு மறைவானது ஒண்ணுமே இல்லை, அவர் காண்கின்ற தேவன்.
உம்.
அதனால அவர் உங்க திராணுக்கு மேல ஒரு சோதனையை கொடுப்பாரு.
நம்மள கண்டிப்பா வந்து உம்.
அவர் இது எனக்கு செய்ய அப்படின்லாம் ஒரு காலமும் செய்ய மாட்டார்.
உம்.
உங்களால முடிஞ்சதா சொல்லுவார், அதை நீங்க செய்யணும், அவ்வளவுதான்.
உம்.
அசால்ட்டா சோம்பலா அப்படி போயிடக்கூடாது.
உம். ஏன்னா இது வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கும் போதுமே நம்ம அதை கூர்ந்து கவனிச்சு நம்ம அந்த விஷயத்தை நம்ம செயல்படும் போது அதுல இருந்து நம்ம வந்து விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். எல்லாருமே இந்த ஒரு நெருக்கடியான இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை நம்ம எல்லாருமே கடந்து போயிருப்போம். ஆனா நிறைய நேரம் வந்து அதுல இருந்து எப்படி வெளியே வந்து எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதுன்னு திகைச்சு போய் நிற்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா நாங்க வந்து நிறைய நேரம் இந்த மாதிரி ஆவியானவர் சொல்றதை நாங்க கேட்டு நடக்கும் போது இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில இருந்து நாங்க விடுதலை பெற்றிருக்கோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை இந்த சூழ்நிலை போயிட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.